பவானியில் அதிமுக சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டது. வணக்கம். இன்றைய செய்திகள். ஈரோடு மாவட்டம் பவானியில் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு கூடைப்பந்து, கைப்பந்து, ஹாக்கி மட்டைகள், கிரிக்கெட் மட்டை மற்றும் சீருடைகள் உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பவானி புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பவானி சட்டமன்ற உறுப்பினர் KC Karuppannan கலந்து கொண்டு தலைமை தாங்கி மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் பவானி நகர அதிமுக செயலாளர் சீனிவாசன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியை மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பிரபாகரன் ஏற்பாடு செய்திருந்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் மாவட்ட மருத்துவர் அணி தலைவர் யுவராஜா, மாவட்ட ஜே பேரவை பொருளாளர் MG Nath, Perundurai கிழக்கு ஒன்றிய செயலாளர் அருள்ஜோதி செல்வராஜ், மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் பூக்கடை பிரகாஷ், ஆண்டியப்பன், மாதேஷ், ராஜேந்திரன், பெரியசாமி, அனுசியா உள்ளிட்ட கட்சியின் அனைத்து நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் மகளிர் அணியினரும் கலந்து கொண்டனர். பவானியிலிருந்து செய்தியாளர் யோகேஸ்வரி.